திரு Edappadi பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார். ஒரு முறை, ரெண்டு முறை, நாலு முறை, அஞ்சு முறை, எத்தனை முறை கேட்டுட்டு இருக்கார். திரு திருமாவளவன் அவர்களை எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, சீமான் அவர்களை கேட்டுட்டு இருக்கிறார். கடைசியில யாரும் வரல. அதன் பிறகுதான் எங்க கிட்ட கோரிக்கை வாங்க பத்திரம் கொடுத்தாங்க. சரி, அதன் பிறகு நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு. பத்திரம் ரத்து பண்ண பிறகு கொடுத்த Edappadi பழனிசாமி அவர்கள் அதை மீண்டும் அந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஏதாவது ஒரு முறை எங்கேயாவது சொல்லியிருக்கிறார்? அவரு கொடுத்த கொடுத்தன்னு சொல்றாரு, அவர் கொண்டு வந்த சட்டம்னு சொல்றாரு. அவர் கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க. இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் கொண்டு வந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க, அதை மீண்டும் அரசு வந்து கொண்டு வரணும் அப்படி யாராவது இவர் பேசினாரா? இல்ல இவர் சார்ந்த நான் கேட்கிற ஒரு ஐந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் திமுக அதிமுக இருக்கிறாங்க, ஏன் அவங்க வச்சு யாராவது பேசலாமே? ஏன் பேசல இது வரைக்கும்? இன்னைக்கு வரைக்கும் பேசலையே. இன்னைக்கு பேசுறது தைரியம் இருக்கா அவருக்கு? முன்னாள் முதலமைச்சர் Edappadi பழனிசாமி அவர்கள் மீது எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. அவர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு எழுபது கொடுத்தோம், அவர்கள் எங்களுடன் கூட்டணி வரவில்லை என்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர்களுக்கு நாங்கள் ஆட்சியை கொடுத்தோம். நாங்கள் இல்லை என்றால் அவரால் ஆட்சியை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கிறது. எங்களால் அவர்கள் ஆட்சி தக்க வைத்து தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக முதலமைச்சராக அவர்கள் பணியாற்றினார்கள். அதன் பிறகு இந்த இரண்டு ஆண்டு காலத்திலே பல முறை அவர்களை வலியுறுத்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று பல முறை வலியுறுத்தி அத்தனையோ முறை மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக பார்த்தார்கள். நானும் நேரடியாக பார்த்தேன். போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், எல்லாம் நடத்தணும். ஆனா எவ்வளோ நடத்தியும் தேர்தலுக்கு முன்பு வரை அதை இழுத்து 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 தேர்தல் கடைசி நாள், தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு பேட்டி கொடுக்குறேன்னு சொல்றாங்க, ஊடக சந்திப்புன்னு சொல்ற, பிரஸ் மீட் சொல்ற, நாலு மணிக்கு ஒரு மணிக்கு நிறைவேற்றுறாங்க. அது உள்ள நடந்ததெல்லாம் என்னால வெளியில சொல்ல முடியல. ஏன் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உண்மையிலே உங்க மனசுல இந்த மிக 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 பின்தங்கிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா உங்க மனசுல இருந்ததுன்னா நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்க. நாங்க ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்டு காலமா கேட்டுட்டு இருக்கோமே. அப்போ நீங்க இதை வச்சுதான் நீங்க தேர்தல் கூட்டணி வந்தா நாங்க கொடுப்போம், இவ்வளவுதான் கொடுப்போம், இப்படி எல்லாம் சொல்லி சீட்டுக்கு இவ்வளவுதான் நான் இது பண்ணுவோம் இப்படிலாம் சொல்லி இதை வச்சுட்டு நீங்க பேசுறது வந்து இது சமூக நீதிக்கு அழகு கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த அவசர அவசரமா கொடுத்து அதுல ஆணையம் தணிகாச்சலம் ஆணையத்துல ஒரு ரிப்போர்ட் போயிருக்கணும். ஆனா தணிகாச்சலம் ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கு, அவர் தனிப்பட்ட முறை ரெக்கமெண்டேஷன் வந்தது. அந்த ஆணையம் ரெக்கமெண்டேஷன் வந்ததுன்னா சட்டமன்றத்தில் நின்று இருக்கும். அது பேக்வர்ட் கிளாஸ் ரிஸ்க் ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கும், பேக்வர்ட் கிளாஸ் சேர்மன் ரெக்கமெண்டேஷன் வந்திருக்குது, அவ்வளவுதான். இதெல்லாம் அவ்வளோ பிழைகள், அவ்வளோ அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதுல நாங்க கேட்டது பதினஞ்சு பதினாறு விழுக்காடு கேட்டோம், அவங்க கொடுத்தது பத்தரை கேட்டோம், கொடுத்தாங்க. சரி பரவாயில்ல, மற்றவங்களை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படி அந்த நிலை நிலைப்பாடு தான் எடுத்திருக்கிறோம் நம்ம. சரி, அது பத்திரம் கொடுத்தாங்க, சரி. அதன் பிறகு நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு பத்திரம். ரத்து பண்ண பிறகு கொடுத்த Edappadi பழனிசாமி அவர்கள் அதை மீண்டும் அந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஏதாவது ஒரு முறை எங்கேயாவது சொல்லியிருக்கிறார்? அவரு கொடுத்த கொடுத்தன்னு சொல்றாரு, அவர் கொண்டு வந்த சட்டம்னு சொல்றார். அவர் கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க. இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் கொண்டு வந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க, அதை மீண்டும் அரசு வந்து கொண்டு வரணும் அப்படி யாராவது இவர் பேசினாரா? இல்ல இவர் சார்ந்த நான் கேட்கிற ஒரு ஐந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் திமுக அதிமுக இருக்கிறாங்க, ஏன் அவங்க வச்சு யாராவது பேசலாமே? ஏன் பேசல இது வரைக்கும்? இன்னைக்கு வரைக்கும் பேசலையே. இன்னைக்கு பேசுறது தைரியம் இருக்கா அவருக்கு? இந்த சட்டம் வரணும்னு தைரியம் இருக்கா அவருக்கு? வெளியில தேர்தல் முடிச்ச உடனே அவங்க பேசுறது என்ன? பத்தரை நாள நாங்க தோத்தோம், பத்தரை நாள் தோத்தோம், வார்த்தைக்கு வார்த்தை தோத்தோம் தோத்தோம். எப்படி கொடுத்ததுனாலதான் நீங்க அறுபத்தாறு சீட் ஜெயிச்சீங்க. அறுபத்தாறுல முப்பத்தாறு எங்களுடைய பங்களிப்பு இல்லைன்னா முப்பத்தாறு சீட் ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. நாங்க ஐந்து நாலு சட்டமன்ற தொகுதியில் நாங்க வெற்றி பெற்றோம், அதுவும் அவங்களோட ஆதரவால் வெற்றி பெற்றோம். ஆனா நாங்க பதினஞ்சு ஜெயிச்சிருக்கணும், ஒரு அஞ்சு தான் ஜெயிச்சிருக்கணும். கன்வெர்டிபிலிட்டி வரல, கன்வெர்டிபிலிட்டி வரல. கன்வெர்ட் கன்வெர்ட் அதெல்லாம் I don't want to micro analysis, will discuss later. ஏன்னா இது பிரஸ் மீட், இது மைக்ரோ அனாலிசிஸ்னா அது நிறைய இருக்குதா இல்லை, எந்த தொகுதியில் வரல வரலன்னு கன்வெர்டிபிலிட்டி வரல அதில். அடுத்தது கடந்த ஆறு மாதமாக திரு Edappadi பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார். ஒரு முறை, ரெண்டு முறை, நாலு முறை, அஞ்சு முறை, எத்தனை முறை கேட்டுட்டு இருக்கார் திரு திருமாவளவன் அவர்கள். எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க. சீமான் அவர்களை கேட்டுட்டு இருக்கிறார். கடைசியில யாரும் வரல. அதன் பிறகுதான் எங்க கிட்ட கோரிக்கை வாங்க. எவ்வளவு சொல்லணும்னா எவ்வளவு இருக்கு, but I don't want to இதுக்குள்ள போக விரும்பல. நானு முடிவு எடுத்துட்டோம், அதான் இன்னும் எங்களுடைய நிலைப்பாடு எடுத்துட்டோம். எதுக்கு எடுத்தோம் நிலைப்பாடுன்னா நான் சொன்ன காரணத்தான் எடுத்திருக்கோம். ரெண்டு பேரும் மாறி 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 ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆட்சின்னு அவங்களுக்கு என்னன்னு தெரியல. இப்போ அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. தொடக்கத்துல அவங்களுடைய தலைவர்கள் அண்ணா அவர்களோ அவங்களுடைய நல்ல எண்ண நல்ல நல்ல எண்ணத்தால் தான் வந்தாங்க வந்தாங்க ஆட்சி பண்ணாங்க. ஆனா அதோடைய அவருடைய கொள்கையில மதுவிலக்கு கொள்கையா இருந்தாலும் சரி, சமூக நீதி கொள்கையா இருந்தாலும் சரி, நீர் மேலாண்மை கொள்கை இருந்தாலும் சரி, சுற்றுச்சூழல் கொள்கை இருந்தாலும், கல்வி கொள்கை இருந்தாலும் சரி, சுகாதார எந்த கொள்கையிலையும் உங்களுக்கு கொள்கை கிடையாது. இப்ப நடக்கிறது என்ன? ஆட்சி கிடையாது, வணிகம், வியாபாரம். இப்ப இருக்கிற ஆட்சியில ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் பரவாயில்ல, பெரும்பான்மை அமைச்சர்கள் வந்து என்ன வணிகர்களாக வியாபாரிகளாக இருக்கிறார்கள்.
எவ்வளவு கொடுக்குற, என்ன கமிஷன் கொடுக்குற, என்ன பண்ற, எப்படி இவ்வளவு வருதா, இதுதான் நடக்குது. அதனால வெறுப்புல மக்களும் வெறுப்புல இருக்காங்க, நாங்களும் வெறுப்புல இருக்கிறோம். ஐயா சொன்னார்ல, இரண்டு ஆண்டு காலம் உங்களுக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுப்பதற்கு என்ன பிரச்சனை? உச்சநீதிமன்றம் சொல்லி தீர்ப்பு சொல்லி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னாங்க? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு தடை கிடையாது. கொடுப்பதற்கு முன்பு அதை நியாயப்படுத்துங்கள், தரவுகளை வைத்து நியாயப்படுத்துங்கள். தரவுகள் கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணுனா ஒரு மணி நேரத்துல டவுன்லோட் பண்ணலாம். ஆனா வேண்டும் என்று இரண்டு ஆண்டு காலம் அதை தள்ளி போட்டு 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 மனசு கிடையாது. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் இந்த ஒரு பிரச்சனை மட்டும் சொல்லல, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். எங்களுடைய ஐயா நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் வலியுறுத்தி வர்றார்.
இது சம்பந்தமாக சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த பத்து புள்ளி அஞ்சு இது சம்பந்தமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டைக்கு சென்று பார்த்து முப்பத்தஞ்சு நிமிடம் பல அமைச்சர்கள், தலைமை நிலைய செயலாளர் உட்பட பல செயலாளர்கள் எல்லோரும் இருந்தார்கள். முப்பத்தஞ்சு நிமிடம் அவர்களுக்கு நான் வகுப்பெடுக்கிற மாதிரி வகுப்பெடுத்தேன். அப்படி சொல்றதுல தவறு இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் விளக்கி சொல்ல, இதை கோபமாகவோ ஆவேசமாகவோ பேசல, சிரிச்சுட்டே பேசி முப்பத்தஞ்சு நிமிஷம் வகுப்பெடுத்தேன். பத்து புள்ளி அஞ்சுக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பு. ஆனால் ஒன்றும் நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை. நீங்களாம் அன்னைக்கு நிருபர்கள்லாம் அன்னைக்கு இல்லை, எதுக்கு போயிட்டீங்க போயிட்டீங்கெல்லாம்
விஜயகாந்த்.
ஆ விஜயகாந்தனுடைய அந்த இதுக்கு போயிட்டீங்க. இப்படி ஒன்றுமே பதில் சொல்லலை.